எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
பதினெட்டாம் ஆண்டு பரிந்துரை அடிப்படையில் tamilnadu பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் tamilnadu அரசை வலியுறுத்தி பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கத்தின் தஞ்சை துணை சுகாதாரம் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புனல்வாசல் கிராமத்தில் நான்காவது ஆண்டாக உலக தாத்தா பாட்டியர் தினம் கொண்டாடப்பட்டது. அறுபது வயதிற்கும் மேற்பட்ட கிராமத்தில் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட தாத்தா பாட்டியர்களை சுற்றுலா அழைத்துச் சென்று கௌரவிக்கும் விருந்தளிக்கும் கிராம மக்களின் செயல்கள் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தின.
இன்றைய நாள் எங்களுக்கு நான்காவது தாத்தா தாத்தா பாட்டியர் தினமாக சிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் எங்கள் வாழ்க்கையில் கிடைக்காத மிகவும் சிறப்புற்ற நாள். இந்த நாளை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் பங்கு தந்தை அவர்களுக்கு எங்கள் ஊரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த சிறப்பு திருப்பலியை இந்த திருப்பலியை சிறப்பாக நடத்தி தந்த வேலை வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை அதிபர் பங்கு தந்தை அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாள் எங்களுடைய பேரப்பிள்ளைகளோடு மிக சிறப்பாக நாங்கள் அனுபவிக்கின்ற இந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. என் பெயர் சவரிமுத்து, ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்.
tamilnadu பல்நோக்கு மருத்துவமனை tamilnadu அரசு பணியாளர்கள் சங்கம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு tamilnadu பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சங்கம் சார்பில் இன சுழற்சிக்கு முறை பின்பற்றப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் உள்ள அனுமதிக்கப்பட்ட காலமுறை ஊதிய பணியிடங்களில் அரசு விதிகளின்படி தினக்கூலி அடிப்படையில் முறையாக பணி நியமனம் செய்யப்பட்ட பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க கோரும் கோரிக்கையின் அடிப்படையில் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க பரிந்துரை செய்தும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் அவர்களால் அரசுக்கு கருத்துக்கோப்பு அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு சுகாதாரத்துறை செயலர் ஒப்புதல் வழங்கி நிதித்துறைக்கு பரிந்துரை செய்தும் பத்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்படாததால் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.
ஆகையால் திருச்சியில் சென்ற மாதம் நடைபெற்ற செயற்குழு மாநில செயற்குழு அடிப்படையில் முடிவெடுக்கப்பட்டு இன்று முதற்கட்டமாக இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று தமிழகம் முழுவதும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அனைத்து மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகத்தில் மிகச் சிறப்பாக எழுச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த போராட்டத்தின் முடிவில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் துறை செயலாளர் அவர்களும் தலையிட்டு உடனடியாக எங்களுக்கு பணி நிரந்தரத்தை வழங்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இரண்டாம் கட்டமாக இதுவும் திருச்சி மாநில செயற்குழுவில் முடிவு செய்யப்பட்டது. அடுத்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை எங்களுடைய இயக்குநர் அலுவலகம் தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் குடும்பத்தோடு காத்திருப்பு போராட்டம் நடத்துவதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு வழியில்லாமல் உடனடியாக எங்களை அழைத்து ஒரு நல்ல முடிவு செய்து பணி நிரந்தரம் செய்து எங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாழ்வாதாரத்தை இந்த அரசு கொடுக்க வேண்டும் என்று இந்த முதற்கட்ட கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக அனைவரின் எங்கள் தோழர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாநில அமைப்பு செயலாளர் ஜே தினேஷ்குமார், tamilnadu பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் சங்கம்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.